சூடு சொரண வெக்கம் மான இருந்திருந்தா போக வேண்டாம்னு சொன்னதுக்கு பொறுப்பு அடி. நீ 18 பட்டியும் உங்க அப்பா பேச்சுக்கு மறு பேச்சு பேசாதடி. அப்பேற்பட்டவரை மிதிக்க கூடாத வீட்டு வாசப்படி மிதிக்க வச்சதும் இல்லாம உன்னை அடிச்சு இழுத்துட்டு வர மாதிரி அடம் பிடிச்சிருக்கிறியே, எவ்வளவு திமிரடி உனக்கு.
யார் வீட்டுக்கு போன? என் அண்ணன் வீட்டுக்கு தானே போன.
திரும்ப திரும்ப அண்ணன்னு சொன்னீங்கன்னா வெட்டி போட்டுருவானாமா. ஏன் அவர் கொலைகாரண்டி, குளத்தையே கெடுத்தவன். அவனை போய் அண்ணன் அண்ணங்கிறிய அறிவு கட்டவள.
ஒரு நல்லவரு கொலைகாரன் சொன்னா நான் கழுகிறோம்.
ஆரடி நல்லவங்கிற பைத்தியக்காரி. அவன் உன் மேல வச்சிருக்கிறது பாசம் இல்லடி, நம்ம அரண்மனைக்கு ஆசைப்பட்டு போடுற வேஷம்.
பாசம் எங்க இருக்கு வேஷம் எங்க இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும்.
உனக்கு என்னடி தெரியும்? உள்ளூர்ல வச்சிருந்தா எங்க சொத்துக்கு ஆசைப்பட்டு உன்னை கொன்னுடுவானோன்னு பயந்துதாண்டி வெளியூர் கடிச்சு உன்னை படிக்க வச்சது.
எங்க அண்ணன் என்ன கொண்டுடுவாரா? மாசத்துக்கு ஒரு தடவை தான் உங்க லெட்டர் எனக்கு வந்து சேரும். ஆனா எங்க அண்ணன் வாரத்துக்கு ஒரு தடவை லெட்டர் போட மாட்டாரு, வாசலுக்கு வந்து நிப்பாரு என்ன பாக்கிறதுக்கு.
ஆடு வளர்த்துறவனை நம்பாதான், அறுக்கிறவனை தான் நம்புமா.
நான் படிச்சவ, யார் யார் எப்படி எப்படின்னு பகுத்து பார்க்க தெரிஞ்சவ.
ஓ, நாலு எழுத்து படிச்சுட்டா நல்லவையாவன் கெட்டவையாவன் தெரிஞ்சு போயிருக்குமா உனக்கு?
திங்கிற சோத்துல உப்பு பத்தலன்னா கேட்டு வாங்கி உணத்தையா சாப்பிடாமல. அந்த உணத்தி நாக்குக்கு மட்டும் இருந்தா பத்தாது, உடம்புக்கு இருக்கணும், உடம்புல ஓடுற ரத்தத்துக்கு இருக்கணும். சிந்தாம சாப்பிடு. சாப்பாட்டை மட்டும் இல்ல, பேசுற வார்த்தையும் கூட தான். நீ வேணா அண்ணனு கூப்பிடலாம், ஊரு வேணா உறவுன்னு சொல்லலாம், ஆனா நான் சொல்றேன், இவன் எனக்கு பிறக்கல.
உடனே அடிபட்டதுனால கை கால் விளங்காம போச்சுங்கய்யா.
என்னையா சொல்ற?
உசுருக்கும் ஆபத்து இல்லைங்கம்மா. மருந்து மட்டும் வேலை வேலைக்கு சரியா கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நாளை வாக்குல சரியா போயிடும்.
ஏனுங்க பெரியவரே, என்ற அம்மாவுக்கு வந்த மாதிரி யாருக்குன்னு வந்திருக்கா? அதை நீங்க சரி பண்ணிருக்கீங்களா?
கவலைப்படாதீங்க தம்பி, இதுல எனக்கு நிறைய அனுபவம் இருக்கு. கண்டிப்பா குணப்படுத்திடுவானுங்க.
மவளே மரகதம், மவராணி செத்து போயிருவா, நீ மகராசிய வாழ்வேன்னு நினைச்சேன், பொழைச்சுக்கிட்டாலே.
ஏனுங்கப்பா மாட்டிக்காம நாம வச்சுட்டோம்ல, விடுங்க, அடுத்த முறை பாத்துக்கலாம்.
ஐயோ நீ உஷாருத.
கொடுக்க மாட்டியா?
வயசுல மூத்தவங்களை அப்படி எல்லாம் பேசக்கூடாது சாமி.
பரவாயில்லைங்க, தப்பு என்ற மேலதானுங்க.
கண்ணு பரமசிவம், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை கண்ணு. நீ நல்லபடியா படிக்கணும். பெரியவங்களை எடுத்து பேசக்கூடாது, பொய் பேசக்கூடாதுப்பா. ஆமா. அம்மா, என் கண்ணு என்னாச்சு? என்னடி இது? ஏன் இப்படி மயக்க முட்டை? அம்மா என்னடி, என்ன சொல்ற?
சொன்னா கேட்டாதானுங்களா? அது உங்க அக்காவுக்கு நல்லா ஆகணுங்கிறதுக்காக, அதான் உங்க மகளுக்கு நல்லா ஆகணுங்கிறதுக்காக காளியாத்தாளுக்கு ஒரு நாளும் மாரியாத்தாளுக்கு ஒரு நாள் குலதெய்வத்துக்கு ஒரு நாள் 3 நாள் பச்சை தண்ணி பல் ஊத்தாம விரதம் இருக்காளுங்க.
எந்த அக்காவுக்கு? மரகதா, என் கண்ணு, ஒரு கிளாஸ் மோர் எடுத்துட்டு வாயா. தாய், என் பொண்ணு கூட ஒட்டி பிறந்தவ மாதிரி இப்படி பண்றிய சாமி. போன சமத்துல நீ எனக்கு மகளா பிறந்திருப்பியா? குடுங்க இந்த சாமி, இந்த மோர் கொஞ்சம் குடிச்சுக்க.
வேண்டாமுங்க, விரதம் கெட்டு போயிடும்.
விரதத்தை நான் பாத்துக்கிறேன் சாமி, நீ குடி.
ராசா, நீ எவ்வளவு நேரம் என்ற கூட உட்கார்ந்துட்டு இருப்ப? போய் விளையாடு கண்ணு.
இப்பெல்லாம் நான் விளையாடுறதே இல்லம்மா. நீ எப்ப என் கூட விளையாடுவியோ அம்மா நான் விளையாடுவேன்.
ஐயா, நீ அரச பரம்பரையில பிறந்தவ, நீ அழுவே கூடாது.
சரிம்மா.
அம்மா, கொஞ்சம் சாப்பிட்டுட்டு படுத்துக்குங்கம்மா.
என் மகளே, என் தங்கமே, என் தங்கமே. ஐயோ, என்ன விட்டுட்டு போயிட்டியம்மா.
அப்பா, அம்மா தானா சொல்லப்பா, சோறு ஊட்டி சாவச்சிட்டாங்கப்பா.
சோறு குடுக்கலைன்னா தான்ப்பா சாவாங்க, சோறு கொடுத்தா எப்படிப்பா சாவாங்க?
அப்பா இல்லப்பா, சோறு ஊட்டி தான்ப்பா சாவச்சாங்க.
அம்மா இறந்த துக்கத்துல தம்பி ஏதோ வளர்றாரு போல இருக்குங்க ஐயா.
இல்ல, சோறு ஊட்டி தான் சாவச்சாங்க.
அந்த தெய்வமே உன்னை கைவிட்டுருச்சேக்கா. ஐயோ ஐயோ ஐயோ.
அம்மா, அம்மா, அரசால பிறந்தவளே, ஆலமரம் மாதிரி இருப்பேன்னு நினைச்சேனே அம்மா. என் நினப்புல மண்ணள்ளி போட்டுட்டு போயிட்டியே, போயிட்டியே அம்மா. ஆமா, எனக்கு முன்னாடி
அம்மத்தா, அம்மத்தா,
ஐயா, ஐயா,
அம்மா சோறு ஊட்டி கொன்னுட்டாங்க அம்மத்தா.
சோறு கொடுத்து எப்படி ராசா கொல்ல முடியும்? உனக்கு சோறு கொடுத்துக்கிருந்தவன் நம்மளை எல்லாம் கொண்டுட்டு போயிட்டாப்பா. அம்மா, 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 உன் பிள்ளைய பாருமா, உன் பிள்ளைய பாருமா.
மாப்பிள்ள பேரனை கூட்டிட்டு போறேனுங்க. வாசாமி,
போறோம்.
நம்ம வீட்டுக்கு போறேங்கண்ணு.
என்ன விடு, என்ன விடு, நான் அப்பா கூட தான் இருப்பேன். என்ன விடு அப்பா, அப்பா நான் உன் கூட தான்ப்பா இருப்பேன். அப்பா அப்பா உன் கூட தான்ப்பா இருப்பேன்.
இந்த சின்ன குழந்தைய வச்சுக்கிட்டு ஒரு ஆம்பளை 80 நாளைக்கு தான் கஷ்டப்படுவீங்க.
யார் வீட்டுக்கும் போக மாட்டேன்ப்பா.
சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க மாப்பிள்ள. பொண்டாட்டி இருக்கிற வரைக்கும் தானுங்க பேச்சும் பெருமையும் ஆட்சியும் அருமையும். சம்சாரம் போயிருச்சுன்னா சகலமும் போயிருச்சுன்னு சொல்லுவாங்க. நீங்க அரண்மனைக்காரர், நல்லது கெட்டதுன்னு நாலு இடத்துக்கு போறவிய வாரவிய. தனியா போனா தகுதி இருக்காது சாமி. உங்களுக்காக இல்லைனாலும் இந்த பேரனை பாத்துக்கிறதுக்காவது நீங்க இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கத்தான் வேணும். பொண்ணுக்கு கூட நீங்க வேற எங்கேயும் தேடி அலைய வேண்டாமுங்க.
ஓம் விகடாய நமஹ. ஓம் விக்னராஜாய நமஹ. ஓம் விநாயகாய நமஹ. ஓம் தூமகேதவே நமஹ. ஓம் கணாத்யக்ஷாய நமஹ. ஓம் பாலச்சந்திராய நமஹ. ஓம் கஜானனாய நமஹ. ஓம் வக்ரதுண்டாய நமஹ. ஓம் சூர்பகர்ணாய நமஹ.
நான் விட மாட்டேன், நான் விட மாட்டேன். உங்க அம்மாவுக்கு இடத்துல யாரும் உட்காந்து விட மாட்டேன்.
ஐயா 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 தம்பி சிவா,
ஏய் பரமசிவம்,
அதெல்லாம் தெரியுதியா? எந்திரியா, என் பொண்ணு கோர வேண்டாமா?
அங்கத்தான் நிறைய இடம் இருக்குல்ல, அங்க போய் உட்காருங்க.
பரமசிவம், அப்படிலாம் பேசக்கூடாது சாமி.
எந்திரிப்பா, என்னப்பா இப்படி பண்ற? ஐயா பொண்ணு கோர வேண்டாமா?
எந்திரி சாமி, எந்திரி சாமி, எந்திரி சாமி. அப்புறம் வந்து உட்காந்துக்கலாம். எந்திரிங்க. வந்துருப்பா, வாயா, வாங்க ராசா, வந்துருங்க ராசா.
அப்பா கூட தான் இருப்பேன். நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன்.
வந்துருப்பா, வந்துருப்பா, வந்துரு.
அப்பா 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 அப்பா.
அங்க பாரு, அங்க பாரு, சாப்பிடு கண்ணு, செல்ல ராசா இல்ல, கொஞ்சம் சாப்பிடுப்பா. இந்தா,
வேண்டாம், எனக்கு வேண்டாம்.
சொன்னா கேட்கணும், அப்படி எல்லாம் சொல்லக்கூடாது கண்ணு.
வேண்டாம் சொல்றேன்ல.
கொஞ்சம் நல்லா சாப்பிட்டா தானே நல்லா படிக்க முடியும். நல்லா படிச்சா தானே ராசா அந்த அரண்மனையே கட்டி ஆள முடியும்.
ஏமனே,
வாங்க, இப்பதான் வந்தீங்களாக்கோ?
பச்சை குழந்தை விறுவிறுன்னு அழுதுகிட்டு இருக்கு, அதை விட்டுட்டு ஒரு சோறு ஊட்டிட்டு இருக்கேன்னு அது என்னன்னு போய் பாரு.
அழுகிற குழந்தைக்கு அம்மா நான் இருக்கிறேனுங்க. ஆனா அம்மா இல்லைங்கிற குறை இவன் மனசுல வரக்கூடாது பாருங்க. இவனும் என்ற பிள்ளைதானுங்களே. யாரும் முதல்ல கவனிச்சா என்னங்க, எல்லாம் ஒண்ணுதானுங்களே. சாப்பிடு கண்ணு, என்ற ராசா இல்ல.
நம்ம தாத்தாவுக்கு தாத்தா. இதுதான் நம்ம அப்பாவோட தாத்தா. யார் தெரியுமா? இதுதான் நம்ம அப்பாவோட அம்மா அப்பா. ஐவலா, அதுதான் நம்ம அம்மா. கண்ணு, அம்மா சொல்லு, அம்மா சொல்லு, அம்மா.
டேய், யார் அம்மா? என்ற புள்ளி அவளடா பெத்தா? பெத்தவ நான் குத்துக்கல்லு மாதிரி இருக்கேன், அவளை போய் அம்மாங்கிறியே. இன்னொரு தடவை என்ற புள்ளைகிட்ட அவளை அம்மா கிம்மான்னு சொன்ன கொண்டு போடுவ கொண்டு.
அது ஒரு பிசாசு. அதோ அதுதான் நம்ம அம்மா. போட்டோ போட்டோ அம்மா சொல்லு, அம்மா சொல்லு.
டேய் வேணாண்டா, கிட்ட வராதடா, சொன்னா கேளுடா. டேய் அது கண்ணாடிடா, அங்க பாரு உன் கையில ரத்தம் வருது. டேய் கீழே போட்டுறா, குத்திரும்.
வண்டியில தேங்காய் எல்லாம் ஏத்தி அனுப்ப சொல்ற. விடுறா கைய, விடுறா கண்ணாடிய. ஏன்டா கழுத உனக்கு இந்த வயசுல இம்புட்டு கோவம் வந்துருச்சாக்கா? கண்ணாடி எடுத்துட்டு குத்த போற அளவுக்கு அப்படி தைரியமா வந்துருச்சு. அடிச்சு கொன்னு போட கொண்டு செய்வியா அந்த மாதிரி?
அப்பா அடிக்காதீங்க அப்பா, வேணாப்பா, அடிக்காதீங்க அப்பா, அடிக்காதீங்க.
இனிமே இந்த கண்ணாடி தொடுவியா? செய்வியா? உன்னை என்ன பண்ண பாரு.
என்ன
என்ன
ஒண்ணுமில்லை, கொஞ்சம் இப்படி வாங்க.
கண்ணாடி எடுக்கிற கண்ணாடி மிதிச்சு போடுவனும். என்ன
வர வர நம்ம பையனோட நடவடிக்கையே சரியில்லைங்க. அக்கா போட்டோவை அடிச்சு உடச்சு போட்டானுங்க. ஏண்டா அடிச்சேன்னு கேட்டதுக்கு வெறித்தனமா உடஞ்சு போன கண்ணாடி எடுத்து குத்த வரானுங்க. இன்னைக்கு காலம்புற கூட நம்ம பொண்ணை தூக்கி கீழே போட்டானுங்க. கொஞ்சம் பார்க்காம இருந்தா கிணத்துக்கு தூக்கி போட்டிருப்பானுங்க. நீங்க தான் மெதுவா சொல்லி அவனை திருத்தணுமுங்க. நான் கண்டிச்சா சித்தி கொடுமைன்னு சொல்லிடுவாங்க. அதுக்குன்னு குழந்தைய கண்டிக்கிறேன்னு அடிச்சு போடாதீங்க. அப்பா
மரகதம் எப்ப அவன் உன்னை கொல்றதுக்கு துணிஞ்சிட்டானோ இனிமே அவன் உயிரோடவே இருக்கக்கூடாது. அவனுக்கு கொடுக்கிற பால்ல விஷத்தை கலந்து அவனை கொன்னு ஓடு.
அப்பா, இத நீங்க இப்பதான் சொல்றீங்க, அத நான் எப்பவோ செஞ்சு போட்டனுங்க. இந்நேரம் அந்த விஷங்களை அந்த பாலை அவன் குடிச்சிட்டு இருப்பானாக்கும்.
நான் 8 அடினா நீ 14 அடி கூட இல்ல, 32 அடி பாஞ்சு போட்டேப்பா.
நீங்க அச்சனால காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடலப்பா, அதனால கொஞ்சம் பாலாவது குடிங்கப்பா.
உன்னை கண்ணா பண்ணாலும் அடிச்சு போட்டேன், வலிக்குதாரா சார்?
இல்லப்பா, நீங்க கொஞ்சம் பாலாவது குடிங்கப்பா.
சரி, நான் கொஞ்சம் குடிச்சிட்டு தரேன், மீதி நீ சாப்பிடு.
நீ முழுசா குடிக்கணும்.
என்றாங்கன்னு பாத்துக்கிட்டு நிக்கிறா. உன்ற தாலி பறிவா போகுதுடா.
விட மாட்டேன். நீங்க போய் வைத்தியர் கூட்டிட்டு வாங்க. அதை குடிக்காதீங்க, அந்த பால்ல விஷம் கலந்துருக்குது.
என்ன உளர்ற?
இது பாருங்க, காலி விஷ பாட்டில் பையன் காட்டுல கையில கிடந்ததுங்க. உங்க மகன் உங்களை சாகடிக்கிறதுக்கு பால்ல விஷம் கலந்துருக்கிறானுங்க.
மத்தவங்களை வாழ வைக்கிற பரம்பரையில பிறந்த வண்டி என்ற மகன் அவனை போய் பெத்த அப்பனை கொல்ல விஷம் வச்சிருக்கான்னு சொல்றிய? விஷம் பால்ல இல்லடி, ஒன்றரை நாக்குல இருக்குது. விஷம் வச்சிருக்கானா விஷம்.
ஏங்க, எப்ப நீங்க என்ன நம்பலையோ இனிமேல் நான் உசுரோடுறது பிரயோசனம் இல்ல. சாகிறதுக்கு முன்னால இப்படி சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. அக்கா ஆத்துல தவறு விழுகலைங்க, நம்ம புள்ளதானுங்க தள்ளி விட்டுட்டா. அன்னைக்கு காலையில அக்கா அவனை திட்டினதுக்காக அவன் அப்படி செஞ்சுட்டானுங்க. அதனால நீங்க கொஞ்சம் பிள்ளைகிட்ட ஜாக்கிரதையா.
சரியான நேரத்துல தகவல் வந்ததுனால ஒண்ணுமில்லாம போச்சுங்கய்யா. விஷமெல்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமே பயப்படுறதுக்கு ஒண்ணுமில்லைங்கய்யா. இனிமேலாவது விஷப்பாட்டில எல்லாம் சின்ன பசங்க கண்ணில் படாம பாத்துக்குங்கய்யா. நான் வர்றேங்க. ஊருக்குள்ள தெரிஞ்சதுன்னா ரொம்ப கேவலமா பேசுவாங்க. இந்த பரம்பரையில இப்படி ஒரு வாரிசா?
என்ன சாமி, என்னை பத்தி என்னென்னமோ பேசுகிற?
அம்மா சத்தியமா இல்ல ஒன்னும் செய்யல அம்மாத்தா.
நீங்க நம்பணுங்கிறதுக்காக நான் அதை குடிக்கலீங்க. நான் குடிக்காம இருந்திருந்தா நீங்க குடிச்சிருப்பீங்க. ஏன்னா உங்க பரம்பரை மேல உங்களுக்கு அவ்வளவு நம்பிக்கை இருக்குது. உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிருந்தா நமக்கு இப்படி ஒரு பிள்ளையான்னு நினைக்கும் போதுதான்.
ஏண்டா கொலகாரன் நாய்,
ஐயோ மாப்பிள்ள, மாப்பிள்ள வேண்டாம் வேண்டாம் மாப்பிள்ள, உங்க கால்ல விழுகிறீங்க.
இந்த வயசுலயே விஷம் வைக்கிறது கத்துக்கிட்டியா? ஏண்டா என்ற பரம்பரையில பிறந்தவனா நீ?
ஐயோ அந்த புள்ளைய விட்டுருங்க மாப்பிள்ள.
போனா வெளியில பாருங்க, மறுவாதே அவனை கூட்டிட்டு போயிடுங்க, இல்லைன்னா அடிச்ச கோடு போடுவேன்.
நீங்க பெத்த புள்ள அப்படியெல்லாம் பண்ணிருக்க மாட்டா மாப்பிள்ள.
இனிமே இவன் என்ற வீட்டுல இருக்க கூடாது. இவனுக்கு நான் அப்பனும் இல்ல, எனக்கு இவன் மகனும் இல்ல.
என்ன மாப்பிள்ள இப்படி எல்லாம்
வேற என்னத்த பேச சொல்றீங்க? என்ற ரத்தத்துக்கு பிறந்திருந்தான்னா பெத்த அப்பனே கொல்ல பார்த்திருப்பானா? இவங்க அம்மா ஏதோ தப்பு பண்ணிருக்கான். கண்டவனுக்கு பிறந்ததுனாலதான் இந்த மாதிரி காரியத்தை செஞ்சிருக்கான்.
நிறுத்துடா!
யார பார்த்து நிறுத்துறான்னு சொல்ற?
நீ எனக்கு மருமகங்கிறது அப்புறம் தாண்டா. முதல்ல மறுவாதியா பேச தெரிஞ்சுக்க. என்றா பெரிய அரமனை ஒன்ற அரமனை என்ற பொண்ணை பத்தி உனக்கு என்னடா தெரியும்? எந்த மவளையா தரக்குறவா பேசுற நீ? தங்கத்தைய எந்த மவளை பார்த்து தாண்டா தரம் பிரிச்சாங்க? வைரத்தைய எந்த பொண்ணை வச்சு தாண்டா விலை மதிச்சாங்க? புதுசா ஒருத்தி வந்த உடனே பழசா இருந்தவன் பத்திரி இல்லாம போயிட்டாளாக்கு உனக்கு. நல்லவளா வசந்து நிக்கிறாளேன்னு நானே அவளுக்கு ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுத்தேன். இப்பதான் தெரியுது அவ வசந்து நிக்கல, விஷமா கசந்து இருக்கான்னு. எப்ப என்ற மவளை மத்தவனுக்கு முந்தி விரிச்சான்னு சொன்னியோ, நீ எனக்கு மருமகனும் இல்ல, நான் உனக்கு மாமியானும் இல்ல. வாகன்னு நம்ம அரண்மனைக்கு போகலாம்.
போயிட்டு வரமா?
என்ற பரம்பரையை கெடுக்க வந்த நாய்.
பாடா.